Mercury family அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லக்ஷ்மி. இவரோட சமையலுக்கு எப்படி ஃபாலோவர்ஸ் இருக்காங்களோ அது மாதிரி இவருக்குன்னே தனியாக ஃபேன்ஸ் கேர்ள்ஸ்லாம் இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். நம்ம நீயா நானால நம்ம சவுத் சைடில் இருக்கிற உளுந்தம்பருப்பு சோறை கொடுத்து அந்த சைடில் இருக்கிற எல்லாரையுமே கவர்ந்தா நம்ம பிரவீன் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஆஹா, மாஸ்டர் செஃப் பிரவீன்.
கருவாட்டு குழம்பு வந்து நல்லா சூடான சாதம் கொஞ்சம் குழைய விட்டு சாப்பிடுவாங்க. ஸோ நான் வந்து அது உளுந்து சோறு கூட செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
அடேப்பா, கத்திரிக்காய் கத்திரிக்காயெல்லாம் மிதக்குதே. ஆ நைஸ். இதை கருத்து சொல்லுவாங்கன்னு பார்த்தா ஃபுல் சாப்பாடு முடிச்சுட்டு தான் ஏதாவது சொல்லுவாங்களாட்டிருக்கு.
வாவ்,
இந்தாங்க எடுத்துக்கோங்க.
Thank you.
நான் ஒன்று எடுத்துக்கிறேன்.
ஆ, என்னது இது?
இது வந்து நோ குக் இளநீர் பாயசம்.
ஓ,
இந்த இளநீர் பாயசம் ஆக்சுவலி குக்கே பண்ணல, அப்படியே இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணியிருக்கேன்.
ம்,
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
பாயசத்தை குக் பண்ணலாம்லாம் ரெடி பண்ணலாமா?
பண்ணலாமே. நல்லா இருக்கா?
ம், சூப்பரா இருக்கு. மாஸ்டர் செஃப் பிரவீன் இல்லைங்களா? உங்களை பத்தி சொல்லுங்க.
ஸோ நான் வந்து நார்மல் ஒரு ஒரு மிடில் கிளாஸ் பையன்தான்.
ம்
எனக்கு அப்போல்லாம் இந்த குக்கிங் ஒரு பேஷன் அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம்
ஸோ நான் அப்பா அம்மா சின்ன வயசுலேருந்து அப்படி தான் வளர்ந்தோம். நான் ஃபோர்த்து படிக்கும்போது அப்பா இறந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் அம்மா மட்டும்தான் தனியாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு.
ம்
தாத்தா தான் எங்களை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ நான் ஊரில் தாத்தா கூட வளர்ந்தேன். அதுக்கப்புறம் படிப்புக்காக அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பேன். ஃபஸ்ட்டு வில்லேஜில் இருந்தேன்.
ஓகே. ஆ.
கொஞ்சம் ஹையர் ஸ்டடீஸ் போக போக ஸ்டடீஸ் பாதிக்கப்படுதுன்னு கொஞ்சம் வந்து டவுனுக்கு வந்தோம்.
ஓ
அப்புறம் அங்கேருந்து அம்மா சப்போஸ் ரிலேட்டிவ் வீட்டுக்கு எங்கேயாச்சும் ஊருக்கு ஃபங்க்ஷனோ திருவிழாக்கோ போகும்போதெல்லாம் நான் தனியாக தான் இருப்பேன்.
ஓ
ஸோ நான் வந்து யார் வீட்லேயும் சா ஹெல் சாப்பாட்டுக்கு நிற்கக்கூடாது, என் வேலையை நானே பார்த்துக்கணும்னு அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஓ ஓகே.
ஸோ அதனால ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்க சமைக்கும் போது பக்கத்தில் போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கறது, இது அவங்க போட சொல்கிறத போடுறது, அந்த மாதிரி ஆரம்பித்தது தான் ஆக்சுவலி குக்கிங்.
ஓ
ஸோ அவங்க தான் சொல்லியே கொடுத்தாங்க.
ஓகே. ஆ.
அப்புறம் அவங்க ஊருக்கு போயிருப்பாங்க, ரிட்டன் வரத்துக்குள்ள சரி நம்மளே அம்மாவுக்கு எதாவது சர்ப்ரைஸாக செஞ்சு வைப்போம்னு சொல்லி நம்மளே போய் செய்யறது.
ஓகே.
ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் செஞ்சது வந்து இட்லி உப்புமா தான்.
ஓ
அதுலேருந்து ஸ்டார்ட் ஆனதான் குக்கிங் ஜேர்னி.
ஓகே.
ஸோ அது எனக்கு இப்படி ஒரு பேஷனாக கன்வெர்ட் ஆகி இப்போ ஒரு இன்டர்வியூ எடுக்கிற அளவுக்கு வரும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிலாம் இப்போ நான் பண்ணலை.
ஓகே.
சரி, நமக்கு வர ஒரு விஷயத்த நம்ம ஏன் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மோட்டிவ் தான்.
ஓ, அதான் ஆக்சுவலா நம்ம வீட்ல ஒரு பையன் சொல்லி பொதுவா எல்லாரும் ஸோ இப்போ நீங்க அப்படிதான் எல்லார் வீட்லயுமே இருக்கேன்.
ஆ ஆமாம் ஆமாம்
பிரவீன் அண்ணா சமையலா நான் பார்க்கலாம். நம்ம நீயா நானாலே இந்த உளுந்தம்பருப்பு சோறு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அங்க பேசினவங்களுமே இருந்துட்டு கோபியே சொல்றாங்க காம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு. இல்லைங்க நான் சாப்பிட்டு நான் அப்புறமாட்டி பண்றேன் அப்படின்ட்டு.
ஆமாம், ஏன்னா அது வந்து ரொம்ப மறைஞ்ச ஒரு ரெசிபி. ஊர் சைடில் தான் அதெல்லாம் பண்ணுவாங்க, உளு உளுந்து சோறுலாம்.
ம்.
இப்போ யாருக்கும் எந்த ரெஸ்டாரண்ட்லேயுமே அது கிடைக்கல. ரொம்ப அந்த கூரை செட்டப் போட்டு அந்த மாதிரி கடைகளில், வில்லேஜ் பேஸ்டு கடைங்கள்ல தான் அது கிடைக்குது.
ஆ ஆ
பட் அந்த கருப்பு உளுந்து அதில் அவ்வளோ சத்து இருக்குது. நான் என்னோட வீடியோஸ்லேயுமே நான் ஹெல்த்தி ரெசிபிஸ் தான் போடுவேன்.
ம்
ஸோ அந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி ம மறைஞ்ச உணவுகள், நல்ல ஹெல்த்தி சத்தான உணவுகளை தேடி பிடிச்சி அதை ரீக்ரியேட் பண்ணி போடுறது தான் எனக்கு பிடிக்கும். ஸோ அதனால தான் நான் நீயா நானாலையும் அதை செஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு அங்கீகாரம் இதுக்கு கிடைக்கணும்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஒரு வழியா நம்ம கிச்சனுக்குள்ள வந்தாச்சு. ஆக்சுவலா இந்த கிச்சன் செட்டப்பே நல்லா இருக்கே.
எஸ்.
கேர்ள்ஸ் தான் மேக்ஸிமம் கிச்சன் நீட்டா இருக்கணும், நான் அப்படி பார்த்துப்பேன்றாங்க. எப்படி நீங்க இவ்ளோ மெயின்டைன் பண்றீங்க?
யூஸ்வலி கிச்சன் சமைக்கும் போது கொஞ்சம் நீட்டாக இருந்தால் தான் சமைக்கிறதுக்கு எனக்கு தோணும் யூஸ்வலி. ஏன்னா வந்து நான் சமைக்கிறேன்னா அப்பப்போ நான் எடுத்து வச்சிருவேன்.
ஓ,
அதோட அந்த வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், நானும் என் ஒர்க்கை போய் பார்க்கலாம். அதுக்காக.
ஓகே ஓகே. இப்போ நம்ம சமையலுக்குள்ள போயிடலாங்களா?
கண்டிப்பாக.
என்ன இன்னைக்கு உங்களோட ஸ்பெஷல் biryani இல்லையா?
ஆமாம்.
ஓகே, நம்ம சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே. ஃபர்ஸ்ட் நான் யூஸ்வலி biryani பண்ணுறேன்னா நான் நெய்யும் தேங்காய் எண்ணெயும் தான் யூஸ் பண்ணுவேன். நிறைய பேர் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க.
ஓ, ஆ,
பட் ஆனால் எனக்கு தேங்காய் எண்ணெயில் பண்ணால் தான் அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குன்றதால நான் மோஸ்ட்லி biryani எப்போ பண்ணாலும் நெய்யும் தேங்காய் எண்ணெயும் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம நெய்யும் தேங்காய் எண்ணெயும் ஆட் பண்ணிவிட்டு ஸ்பைசஸ்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணலாம்.
ஓகே Okay okay. ஓ,
ஆ இது சூடானதுக்கப்புறம் நம்ம இதில் எக்ஸ்ட்ராவாக ஸ்பைசஸ் எதுவும் போட போகிறதில்ல. ஏன்னா யூஸ்வலி பிரியாணியில் வந்து அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் வாயில் படுறது நிறைய பேருக்கு பிடிக்காது.
ம், ஆ, ஆமா.
ஸோ திண்டுக்கல் பிரியாணியில் அது எல்லாமே ஸ்பைஸ் பவுடர் அரைச்சி தான் நம்ம போடுவோம்.
ஓ,
ஸோ அதால் நம்ம வா அது நம்ம சாப்பிடும் போது அது டிஸ்டர்ப் ஆகாது.
ஆ,
ப்ளஸ் வந்து நம்ம அதை தாளிக்கும் போது போட போகிறது இல்லை. ஸோ அது எல்லாமே ஸ்பைசஸ் பிளெண்ட் ஆகி நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும்.
ம் ம். ஓ
ஸோ இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் இந்த பிரியாணியில் தக்காளியும் கிடையாது திண்டுக்கல் பிரியாணியில்.
ஓ,
ஸோ வெறும் சின்ன வெங்காய பேஸ்ட் மட்டும்தான்.
ஆ,
தக்காளிக்கு அந்த புளிப்புக்கு பதிலாக நம்ம தயிர் ஆட் பண்ணுவோம்.
ஓ
ஸோ இதில் இதில் க்ரியேட் பண்ணுறது தான் அந்த திண்டுக்கல் பிரியாணியோட ஸ்பெஷல் அந்த ஃப்ளேவரே.
ஓ, ஆமா.
யூஸ்வலி பிரியாணினாலே வெங்காயம் தக்காளி தான் இருக்கும். ஸோ தக்காளி இல்லாமல் பண்ணும்போது அந்த டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். ஸோ சின்ன வெங்காயத்தில் பண்ணும்போது இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
ஓ, ஓகே ஓகே. ஆஹா.
ஸோ இப்போ சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு கால் கிலோ அளவு எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அந்த பேஸ்ட் தான் இப்போ ஆட் பண்ண போகிறோம்.
ஆ
இப்போது வெங்காயம் வதங்கும் போதே உப்பு ஆட் பண்ணிடுவோம். யூஸ்வலி எப்போ யார் யார் இங்கே எந்த ஷெஃபோ இல்லை யார் ஹோம் குக் எடுத்தாலுமே வெங்காயம் சமை வதங்கும் போதே உப்பு போட்டுருவாங்க. ஏன்னா அது கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும்.
ஆ, ஓ,
வெங்காயம் வந்து வதங்கும் போதே உப்பு போட்டால் வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். ப்ளஸ் வந்து வெங்காயம் வந்து நம்ம வதக்கும் போது அந்த கண் எரியும் சொல்லுவாங்கள்ல, அது கொஞ்சம் குறையும் நம்ம ஆரம்பத்துலேயே உப்பு போட்டால்.
ஆ ஆ, ஓ, ஓகே ஓகே.
ஸோ நான் உப்பும் ஆட் பண்ணிடுறேன்.
இதுவும் தேவையான அளவு உப்பு தானா?
தேவையான அளவு தான். ஆனால் ஆல்ரெடி நம்ம குக் பண்ணி பழகுனதால எவ்வளோ போடுறேன்னு தெரியும்.
ஓ
பிகினராக இருந்தால் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது கம்மியாக போட்டுட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறது. ஸோ இன்னொன்று திண்டுக்கல் பிரியாணியில் வந்து பொறுமையாக வதக்கிறதுல தான் அந்த டேஸ்ட்டே இருக்குது. ஏன்னா நம்ம டக்குன்னு ஹையில் வச்சு வதக்கிட்டா தீஞ்சு போயிடும்.
ஓ
ஸோ அந்த மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம பொறுமையாக இதை வதக்கி வதக்கி செய்கிறது தான் அந்த ஸ்லோ குக் மெத்தட் மாதிரி வர வரதால தான் இதோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும் திண்டுக்கல் பிரியாணியில்.
ஓ.
இது குறைஞ்சது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸாவது ஆகும். இது கொஞ்சம் இது ஒயிட்டு கொஞ்சம் பிங்கிஷாக இருக்கு இல்லையா, இது வந்து கொஞ்சம் ஒரு கோல்டன் ஒரு ப்ரௌன் டின்ட்டில் மாறும்.
ஓ ஓ
ஸோ அது வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணணும்.
ஆக்சுவலா இதுதான் உங்களுக்கான பிளேஸ் இல்லையா?
ஆமாம்,
எப்படி இருக்கும் கிச்சனுக்குள்ள வரும்போதுல அவங்களுக்கு என்ன ஃபீல்?
நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன். So nine to nine to five job முடிச்சுட்டு வந்துட்டு அது ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும், டிராஃபிக்கு ஒர்க்கெலாம்.
ம் ம்
பட் ஆனால் நான் குக் பண்ண வரும்போது எனக்கு அது எல்லாமே மறந்துடும். ஸோ எத்தனை பேர் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் சமைக்கிறனாலும் டயர்டாக இருந்தாலும் சரி நானே வந்து சமைக்கிறேன்னு சொல்லிட்டு நானே எந்திரிச்சு வந்துடுவேன்.
ஓ.
ஸோ ஏன்னா அதை சமைக்கும் போது எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும்.
ம்
அதால் எனக்கு குக்கிங் இந்த இடத்துக்குள்ளே வரும் வரும்னு நினைக்கும் போதே எனக்கு அவ்வளோ ஹாப்பி ஆகிடும். அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு சரி ஓகே. நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகிறதுக்கு கேம்ஸ் விளையாடுவாங்க, இல்லை வாக்கிங் போவாங்க, யோகா. எனக்கு எனக்கு குக்கிங் தான் எல்லாமே.
ஆ
மெடிடேஷன், யோகா, ஸ்ட்ரெஸ் கொடு ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் பண்ணுறது எல்லாமே எனக்கு குக்கிங் தான்.
ஆக்சுவலா இந்த biryani தான் உங்களுக்கான ஒரு சிக்னேச்சர் கூட சொல்லலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மாஸ்டர் ஷெஃப்ல இதான் உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட்னு கூட.
அதுவும் ஒரு க்ரூஷியலான ஒரு சுச்சுவேஷனில் தான் நான் அதை குக் பண்ணினேன். ஏன்னா அப்போ நான் பிளாக் ஏப்ரன் சேலஞ்சில் இருந்தேன்.
ஓ. ம்.
ஸோ அந்த ஸ்டேஜ் நான் ஒழுங்காக பண்ணலன்னா எலிமினேட் ஆகணும்.
ஓ.
ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷனில் biryani சேலஞ்ச் கொடுத்தாங்க.
ஆ.
ஸோ எனக்கு வேறு ஆப்ஷனே கிடைக்கல. நிறையா biryani இருக்குது, பட் ஆனால் நமக்கு என்னோட சிக்னேச்சர் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் ஷெஃப்லேயுமே நம்ம ஊர் சவுத் இந்தியன் ரெசிபீஸை ஒரு இன்டர்நேஷ்னல் குசின் லெவலுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது தான் என்னோட ஒரு ஐடியாவாகவே இருந்துச்சு.
ம். ம்.
நான் ஷோ ஃபுல்லாக அந்த மாதிரி ரெசிபீஸ் தான் எடுத்து நான் இனோவேட் பண்ணி பண்ணேன்.
ம். ம்.
சரி ஓகே, ஏன் நம்ம ஊர் ரெசிபியான திண்டுக்கல் biryani எடுக்கக்கூடாது, எடுத்து அதில் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணி என்னோட சிக்னேச்சர் அதில் கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் சூஸ் பண்ணேன்.
ம்.
கொடுத்த டைம்குள்ளே என்னால் ஒரு நாலஞ்சு எலமெண்ட்டோட ஒரு கம்ப்ளீட் பிளாட்டர் என்னால் கொடுக்க முடிஞ்சது. டேஸ்ட்டுமே ஒரு கெஸ்ட் ஷெஃப்பும் வந்திருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு நம்ம ஊர் ரெசிபிஸ் தெரியும், பட் ஆனால் இந்த ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி அவங்களும் அதை ரொம்ப ஈகராக பார்த்துட்டு இருந்தாங்க. நான் என்னென்ன போடுறேன், அரைச்ச பவுடர் ஸ்மெல் பண்ணியும் பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ஓ.
ஸோ நான் ஒவ்வொரு ப்ராசஸாக பண்ணும்போதும் வந்து வந்து திறந்து திறந்து அந்த ஸ்மெல்லை எல்லா ஷெஃப்பும் வந்து ஃபீல் பண்ணாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ எனக்கு அப்போ தான் பயம் இன்னும் ஜாஸ்தியாச்சு.
ஓ.
நிறைய பேர் வந்து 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 பார்க்குறாங்க. என்னோட கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து சேவ் ஆகிட்டு மேலே பால்கனியில் இருந்தாங்க.
ஆ.
அவங்களும் ஈகராக எந்தே பார்த்துட்டு இருந்தாங்க. ஸ்மெல் நல்லா வருது நாங்கள் இருந்து சொல்லும் போது எனக்கு இன்னும் பயமும் பதட்டமும் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
Okay okay.
சரி இது எப்படியாச்சும் நல்லா கொடுத்துடணும்னு சொல்லிட்டு. ஸோ அதில் அந்த பதட்டத்துலேயும் நான் பொறுமையாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக இதே மாதிரி ஸ்லோ குக்கில் மீடியம் வச்சு குக் பண்ணி அது ஒரு நல்ல ஒரு அவுட்புட்டாக வந்தது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஆ.
ஸோ அதை ரீக்ரியேட் பண்ணி நான் இன்ஸ்டாகிராமில் போடும்போது இன்னும் நிறைய ரீச் கிடச்சிது. எனக்கு ஒரே நாளே கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி தௌசண்ட் ஃபாலோவர்ஸ் கிடச்சாங்க.
ஓ.
அது வந்து ஒரு five point seven million six million போயிடுச்சு ஓ ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே.
சூப்பர். ம்.
ஸோ அப்போ தான் தெரிஞ்சுது மக்கள் வந்து அவ்வளோ பேர் என்னை மாஸ்டர் ஷெஃப்லேயும் பார்த்து ரசிச்சிருக்காங்க, அந்த மாதிரி ரெசிபீஸும் நல்லா எதிர்பார்க்குறாங்க.
ஆ.
ஸோ அதை நான் அப்படியே பிடிச்சிக்கிட்டு டில் now நான் அந்த என்கேஜ்மெண்ட்டை நான் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரேன். இது வந்து புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா கொத்தமல்லி, பச்சை மிளகா இதை வந்து அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுப்போம்.
புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா. ஓ.
எது நீங்கள் பார்த்துருப்பீங்க, திண்டுக்கல் biryani வந்து யூஸ்வல் biryani மாதிரி ஆரஞ்சிஷ் அந்த ரெட்டாக இருக்காது, கொஞ்சம் டார்க் க்ரீன் கிரே ஃபினிஷில் தான் இருக்கும்.
ஆ. ஆ.
அதுக்கு காரணம் வந்து இதுதான். யூஸ்வலி அந்த பச்சை மிளகா புதினா கொத்தமல்லியும் வாயில் படக்கூடாதுன்னு பேஸ்ட்டாக அரைச்சி சேரும் போது இந்த மாதிரி செய்யும் போது அந்த ஃப்ளேவர் வந்து ஃபுல்லாக அந்த மீட்டில் இறங்கியிருக்கும்.
ஓ. ஓகே ஓகே.
இப்போ நம்ம புதினா கொத்தமல்லி சும்மா தூவோம் இல்லைங்களா, பட் இந்த மாதிரி செய்யும் போது அந்த எசன்ஸ் வந்து நல்லா உள்ளே இறங்கி அந்த கலரும் நல்லா வைப்ரண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
ம் ம். ஆ. ஓ.
ஸோ இப்போ இது ஆமாம்
ஆக்சுவலா இது ஒரு நல்ல ஐடியா. நானுமே biryani சாப்பிடும்போது ஏதாவது ஒண்ணு மாட்டிக்கிட்டே இருக்கு, எடுத்து எடுத்து கீழே போடுற மாதிரியே இருக்கும்.
ஆ ஸோ இப்போ இது வந்து நீங்கள் தான் போட போகிறீங்க, நீங்கள் தான் போட்டு குக் பண்ண போகிறீங்க.
இது நல்ல ஐடியாவா இருக்கு. ஓ.
ஃபுல்லாக அப்படியே.
ஆ. ஓ, இதை வந்து நம்ம நல்லா வதக்க போறோம் இல்லைங்களா?
ஆமாம்,
இது வதங்கிருச்சா?
ஆ லைட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா க்ரீன் மாதிரி கொஞ்சம் அந்த ப்ரௌனிஷாக தெரியுது பார்த்தீங்களா?
ஆ, ஓகே.
ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் வரணும்.
புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா.
பச்சை மிளகா. ஸோ இப்போ இது ஓரளவுக்கு வதங்கிருச்சு.
ம்.
இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி வதக்கிடலாம்.
ஓ.
இது வேணும்னா நீங்கள் இந்த புதினா கொத்தமல்லி பச்சை மிளகா அரைக்கும் போது இஞ்சி பூண்டையும் அரைச்சி கூட போட்டுக்கலாம்.
ம் ம்.
ஆக்சுவலி இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருப்போம் நாங்கள் குக் பண்ணுறவங்க. ஏன்னா அடிக்கடி ரெசிபி சமைக்கும் போது எங்களுக்கு டக்குன்னு கைக்கு வேணுன்றதால ஒரு பேட்சாக ஸ்டோர் ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம் நாங்கள்.
ம். எப்பயுமே.
ஸோ அதால் நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
ஓகே.
இல்லைன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு வந்து நம்ம புதினா கொத்தமல்லி பச்சை மிளகா பேஸ்ட் அரைச்சோம்னா அது கூட போட்டு அரைச்சிக்கலாம், மொத்தமாகவும் போட்டு அரைச்சிக்கலாம்.
அப்ப ஓகே, மொத்தமாவும் இது பண்ணிக்கலாம். நமக்கு தேவை இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
அவ்வளோதான்.
அது எப்படி பண்ணா என்ன?
என்ன அதே தான். இது இந்த இஞ்சி பூண்டும் இப்போ நீங்கள் நல்லா உங்களுக்கு ஃப்ரெஷ் நல்லா ரா ஸ்மெல் வரும். ஸோ அந்த பச்சை வாசனையும் போனதுக்கப்புறமா நம்ம மசாலா சிக்கன்லாம் போட்டு குக் பண்ணி ரைஸ் போட்டு தம் போட வேண்டியது தான்.
ஆ. Okay okay. மொத்தமா ஒரு biryani பண்றதுக்கு எவ்வளவு டைம் எடுக்கும்?
நீங்கள் நார்மல் biryani பண்ணுறீங்கன்னா ப்ரெஷர் குக்கரில் பண்ணுறதா இருந்தால் ரொம்ப simple, twenty to twenty five மினிட்ஸ்லேயே முடிஞ்சிடும்.
ம். ம்.
பட் ஆனால் நம்ம இந்த மாதிரி தனியாக பாத்திரத்தில் செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸாவது ஆகும்.
ம்.
நல்ல ஒரு டேஸ்டான biryani சாப்பிட்ணுன்னா. சிக்கன்னா உங்களுக்கு லெஸ் தேன் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான். ஏன்னா சிக்கன் சீக்கிரம் குக் ஆகிடும்.
ம். ஓ.
சப்போஸ் நீங்கள் மட்டன் biryani மாதிரி செய்கிறீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே மட்டன் எல்லாம் வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பண்ணணும். ஸோ அதான் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும்.
இது என்ன தூள்?
காஷ்மீரி ரெட் சில்லி வச்சு ஒரு பவுடர், நல்லா கலராக இருக்கும், காரம் கம்மியாக தான் இருக்கும்.
ஓகே. ஆ.
இன்னொன்று வந்து தனி மிளகாத்தூள், வெறும் அந்த வர மிளகா இருக்கு இல்லையா அந்த பவுடர் சேர்த்து இது ஒரு ஒரு ஸ்பூன், இது ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன்.
ஆ. ரெண்டும் சேர்த்து ஒரு பவுடர். Okay okay. இப்போ நம்ம இதில் போடணுமா?
போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட வந்து நான் சொன்னேன் திண்டுக்கல் பிரியாணிக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஒரு ஒரு மசாலா அரைக்கணும்.
ஓ.
நான் அந்த மசாலா ஆக்சுவலி நான் வந்து எல்லாத்துக்குமே இதான் யூஸ் பண்ணுவேன்.
ஆ.
நீங்கள் எந்த நான்வெஜ் கிரேவி செஞ்சாலும் சரி, பொரியல்லாம் செய்வாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து லைட்டாக பொரியல் லைட்டாக தூவிடுவேன்.
ம். ம்.
நான்வெஜ் கிரேவிக்கெலாம் வந்து கொஞ்சம் தாராளமாகவே போடுவேன்.
இதை நானா போடுற மாதிரி நீங்க சொல்றதுக்குள்ள ஒன்றரை ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணணும்.
ம் ஓகே.
ஓகேங்களா? இப்போ வந்து இதையும் மலை சாரல் மாதிரி தூவணும்.
மிக்ஸ் பண்ணி இதோட லைட்டாக அந்த பச்சை வாசனையும் போனதுக்கப்புறமா நம்ம சிக்கனை போட்டு குக் பண்ண வேண்டியது. நான் சிக்கனில் வந்து கொஞ்சோண்டு தயிர், உப்பு, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் சாப்பிடும்போது ரொம்ப பிளா டேஸ்ட்டே இல்லாமல் இருக்கக்கூடாது.
ம்.
கொஞ்சம் ஊறுனா கொஞ்சம் இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். தயிர் ஆட் பண்ணுறதால இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும்.
ஓகே. ஆ.
இப்போ வந்து இது நான் அதை ஆட் பண்ணிடுறேன். கொஞ்சம் கஷ்டம்தான். இதில் வந்து அஞ்சு டம்ளர் நான் போட்டிருக்கேன்.
ஓகே.
ஸோ இதில் வந்து ஒன்றுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி, ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி.
ஓகே. ஓ.
ஸோ அதால் வந்து இப்போ நான் அஞ்சு கப் எடுத்திருக்கேன்.
ம்.
முன்னாடி நம்ம நான் சொன்னேன் இல்லையா, தயிர் ஆட் பண்ணிடுவோம்.
தயிர். ஓகே. இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணணும்.
ஆ அவ்வளோதான். இப்போ வந்து அளந்து வச்ச தண்ணியை நம்ம ஊற்றிடலாம்.
ஊற்றிடலாங்களா? இதில் வந்து நம்ம எவ்வளோ கப் போட்டிருக்கோம்?
ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி, அஞ்சு கப்பு அரிசி எடுத்திருக்கோம்.
ஆ.
இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணியாச்சு.
ஓ.
இப்போ நல்லா இது கொதிக்க விட போகிறோம். ஏன்னா சிக்கன் வந்து இது இன்னும் குக்கா பாதி தானே குக் ஆகிருக்கு.
ம்.
ஸோ நம்ம தம் போடும்போது பாதி குக் ஆகிடும். இப்போ கொஞ்சம் நல்லா இந்த ஃப்ளேவர்லாம் சிக்கனில் இறங்கணும் இல்லையா.
ம். ம்.
இப்போ வந்து இது ஒரு மீடியம் ஃப்ளேம் ஒரு டென் மினிட்ஸ் சிக்கன் பாதி குக் ஆனால் போதும். பாதி குக் ஆகிட்டு நம்ம அரிசியை போட்டுட்டு தம் போட்டு எடுத்துட்டா உங்களுக்கு biryani ரெடி.
ஓ.
இன்னும் நல்லா ஹீட் சீக்கிரமாக கொதிச்சிடும்.
சீக்கிரமா.
ஸோ இப்போ வந்து ஒரு நம்ம சிக்கன் அரிசிக்கு ஏற்ற தண்ணி போட்டோம் இல்லையா, ஒரு டென் மினிட்ஸ் குக் ஆகிருக்கும்.
ஆ.
ஸோ சிக்கன் ஒரு பாதி குக் ஆகிருக்கும்.
ஓ.
பெரிய பெரிய பீஸாக இருக்குல்ல, ஸோ டென் மினிட்ஸ் போதும் குக் ஆகிருக்கும்.
ம். ம்.
பாதி குக் ஆனதுக்கப்புறமா இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை போட்டு தம் போட போகிறோம். ஸோ இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போமா.
ஓகே.
நல்லா உங்களுக்கு சைடில் எண்ணெய் பிரிஞ்சு ஸ்மெல் பண்ணிப்பாங்க.
அந்த ஆ
ஸோ உங்களுக்கு லைட்டாக அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு சிக்கன் உங்களுக்கு ஒரு பாதி குக் ஆகிருக்கு.
நல்லா இருக்கு. ஆ.
பார்த்தீங்கன்னா ஸ்கின்லாம் கொஞ்சம் பீல் ஆகிருக்கு பாருங்கள்.
ஓ, ஆமாமா.
ஸோ கொஞ்சம் ஓரளவுக்கு குக் ஆயிடுச்சு. ஊற வச்சு அரிசி ஆட் பண்ணிடுவோம். போட்டால் ஒன் கேஜி சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன்.
ஓ, ஓகே ஓகே.
திண்டுக்கல் பிரியாணினாலே சீரக சம்பா தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா.
கொஞ்சம். ஸோ இப்போ அரிசியும் போட்டாச்சு லைட்டாக, ஏன்னா அரிசி ஊற வச்சுருக்கோம்ல, நம்ம ரொம்ப கிண்ணோன்னா உடஞ்சிரும்.
ஆ. ம். ஓ,
ஸோ லைட்டாக ஒரு மிக்ஸ் போட்டுருங்க. ஸோ இப்போ இது வந்து நம்ம மூடி வச்சிடலாம்.
மூடி வச்சிடலாம்.
சில பேர் ஓப்பன்லேயே வைப்பாங்க, ஹை ஃப்ளேமில் வச்சு. நம்ம ஓப்பன்லேயே வச்சாலும் சரி, இல்லை க்ளோஸ் பண்ணி வச்சாலும்.
ஓ, மிட்ல இருந்தாலும் ஓகே. ஃபிஃப்டீன் மினிட்ஸா?
ஆமாம், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ன்றது நம்ம ஒரு அக்யூரேட்டாக சொல்கிறது.
ஓ,
நம்ம எடுத்துக்க வேண்டியது அந்த அரிசியும் தண்ணியும் நல்லா ஒரு சமமாக வர கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பார்த்துக்கணும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்க விட்டுக்கலாம், அடி எதுவும் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக.
ஓகே ஓகே. ஆஃப்டர் எத்தனை மினிட்ஸ்?
ஒரு less than five to ten மினிட்ஸ்க்குள்ளேயே நமக்கு வந்துருச்சு.
Okay okay.
So இப்போ நம்ம திறந்து பார்த்தோன்னா அந்த அரிசியும் தண்ணியும் வந்து உங்களுக்கு அந்த சமமாக இருக்கும்.
ஓ, ஆ ஆமா,
லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ உங்களுக்கு சமமாக வந்துருச்சு பாருங்க. இப்போ இதில் வந்து எக்ஸ்ட்ரா இன்னும் அந்த ஃப்ளேவருக்காக நீங்கள் தூவுறீங்களா?
தூவ போறோம். ஆ, மலை சாரல் இது ஃபுல்லா போடணுங்களா?
ஆமாம், போடுங்க, ஓரளவுக்கு கவர் ஆகிற மாதிரி போட்டுருங்க. இப்போ வந்து லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் போட்டுப்போம்.
ஓகே.
ஸோ மோஸ்ட்லி வாழையில போட்டு தம் போட்டால் அந்த வாழையில ஃப்ளேவரும் உள்ளே இறங்கி சூப்பராக இருக்கும்.
ஓ
நான் மோஸ்ட்லி ஷோலையுமே வாழையில போட்டு தான் பண்ணேன்.
ஓ,
நீங்கள் எந்த biryani பண்ணாலும் இந்த மாதிரி தம் போட்டு பண்ணும்போது வாழையில போட்டு பண்ணால் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அப்படியே வாழை இலையை போட்டு
இப்படி உள்ள வச்சு.
உள்ள வச்சு நீட்டாக எதாவது வேணால் வச்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த கல்லே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
இது இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று. ஒரு நிமிஷம். இப்போ வந்து நம்ம இப்படியே வச்சா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது.
ஓ,
ஸோ தம் வைக்கிறதுனா நம்ம ஒரு இதை பாத்திர இந்த பாத்திரத்தை இன்னொரு ஒரு கல் மேலே வச்சு தான் தம் போட்டுட்டு இதை தூக்கி இப்படி வச்சுக்கலாம். சுடுதுதான் லைட்டாக, ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிடாதீங்க, கொஞ்சம் குழந்தை.
நான் பண்ண மாட்டேங்க.
ஸோ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு நம்ம தம் வச்சு.
ஓ
இப்போ நம்ம வந்து தம்மை உடைக்க போகிறோம். திறந்திங்கன்னா அப்படியே வாழை இலை வந்து கலர் மாறி இருக்கும், அந்த எசன்ஸ்லாம் உள்ளே இறங்கி சூப்பராக இருக்கும்.
ஓ, Okay okay. ஆ,
லைட்டாக கலர் மாறி அந்த வேர்வை தண்ணி அந்த ஸ்டீம் அப்படியே இருக்கும்.
okay okay
இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக நல்லா வெந்திருக்கு பாருங்கள்.
okay okay.
அப்படியே இப்போ மிக்ஸ் பண்ண வேண்டியது தான்.
ஸ்மெல் நல்லா.
ம் பிரியாணிக்கு எதுக்கு பிளேட்டிங்லாம், அப்படியே எல்லாம் அள்ளி போட்டு சாப்பிட வேண்டியது தான்.
வாவ்.
டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள்.
ஓ, ஃபைனலி இந்த சூடான சுவையான பிரவீனோட biryani. வாவ்.
சூப்பரா இருக்கு.
Thank you.
நல்லா இருந்துச்சு ஆக்சுவலா உங்களோட கான்வர்சேஷனா இருக்கட்டும், உங்க கான்வர்சேஷனோட biryani நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. ஓகே,
எனக்கு அதான் சொன்னேன், நம்ம பேச தோணல, சாப்பிட்டுட்டே இருக்கணும் அப்படின்ட்டு. ஆக்சுவலா ரொம்பவே நல்லா இருந்துச்சு உங்களோட இன்டர்வியூ.
thank you.
கான்வர்சேஷனா இருக்கட்டும், கான்வர்சேஷனோட biryani நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சொன்ன மாதிரி அந்த நீங்க சொன்ன ஃப்ளேவரா இருக்கட்டும், பதமா இருக்கட்டும், biryani செய்ய தெரியாதவங்க கூட பண்ணிக்கலாம். ஏன் நானே செய்யறேன்னா பாத்துக்கோங்களேன், அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
செஞ்சுக்கலாம். ஆமாம்,
ஸோ எனக்கு குக்கிங் சொல்லி கொடுத்ததுக்கும் உங்களோட கான்வர்சேஷன் இனிப்பா இருந்ததுக்கும் ரொம்பவே நன்றி.
ரொம்ப thank you so much.